உலகத்தில் நம்ம எந்த மூலைக்கு வேணால் போகலாம், அங்கே இருக்கக்கூடிய எல்லா மக்கள்கிட்டையும் ஒரு ஒத்துமைங்கிறது மட்டும் இருக்கும். அது என்னன்னா, நம்ம கஷ்டம் எல்லாத்தையும் கொட்டுறதுக்கு ஒரு இடம்ங்கிறத அவங்க தேடுவாங்க. அதை தீர்த்து வைக்கிறதுக்கு ஒருத்தர் அவங்க தேடுவாங்க. அதுதான் கடவுள். கடவுள்கிட்ட நீங்கள் நேரடியாக போய் பேசுகிறத விட என் மூலமாக பேசுனீங்கன்னா நான் உங்களுக்கு சீக்கிரமாக சொல்யூஷனை தருவேன், உங்களுடைய கஷ்டம் எல்லாம் போயிடும் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் எல்லா மதத்துலேயும் கடவுளுக்கும் நமக்கும் இன்டர்மீடியட்டாக வேலை பார்ப்பாங்க. நம்ம கஷ்டத்தை தீர்க்கிறாங்களோ இல்லையோ, நம்ம கஷ்டத்தை தீர்த்து வைக்கிறோன்னு சொல்லி அவங்க பயங்கரமாக கல்லா கட்டுவாங்க. அப்படி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கடைசி வாரிசு நான் தான் அப்படின்னு சொல்லி என்கிட்ட உங்கள் கஷ்டத்தெல்லாம் சொல்லுங்கள், நான் அதை தீர்த்து வைக்கிறேன்னு சொல்லி பயங்கரமாக கல்லா கட்டி இன்னைக்கு கம்பி எண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒருத்தரை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். Welcome to Big Bang Bogan. நான் உங்கள் போகன். இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது பிலிப்பைன்ஸுடைய டுபாக்கூர் பாஸ்டரான அப்போலோ கியூப்லாயுடைய வரலாறு தான். வாங்க, கடவுள்கிட்ட போய் நம்ம கஷ்டத்தை சொன்னால் பெருசாக என்ன கிடைக்கும்? மன அமைதிங்கிறது கிடைக்கும். இல்லைன்னா பார்த்துக்கலாம்டா, எவ்வளோ கஷ்டம்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, கடவுள் நம்ம பக்கம்தான் இருக்காரு அப்படிங்கிற கான்ஃபிடென்ட்டுங்கிறது கிடைக்கும். ஆனால் மக்களுடைய கஷ்டத்தை கடவுள்கிட்ட சொல்கிறேன்னு இன்டர்மீடியட் வேலை பார்த்து மட்டுமே ஒருத்தர் எட்நூறு கோடி ரூபா அளவுக்கான சொத்தை சம்பாதிச்சிருக்காரு. இந்தியாவுடைய கிழக்கு பக்கமாக அப்படியே கடலில் பயணிச்சுட்டு போனோம்னா கடலில் இருக்கிற ஒரு நாடு தான் பிலிப்பைன்ஸ். இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் தொகையில் பத்து சதவீதம் பேர் இன்னைக்கும் வறுமை கோட்டுக்கு கீழே தான் இருக்காங்க. அதாவது அவங்களுடைய தினசரி வாழ்க்கைக்கான பணத்தை கூட சம்பாதிக்க முடியாத நிலைமையில தான் அவங்க இருக்காங்க. ஆனால் அவ்வளோ வறுமையில் இருக்கக்கூடிய அந்த பெரும்பான்மையான மக்கள்கிட்ட நீங்கள் போய் கேட்டிங்கன்னா அவங்களுடைய ஒரே ஆசைங்கிறது சொர்க்கத்துக்கு போய் கடவுள்கிட்ட சேர்ந்துடணும் அப்படிங்கிறது தான். ஏன்னா அவ்வளோ கஷ்டத்தை இங்கே தாங்க முடியல, சொர்க்கத்துக்கு போனாவாது நிம்மதியாக இருக்க முடியுமேன்னு தான் சொல்லுவாங்க. அங்கே இருக்கக்கூடிய குழந்தைங்க கிட்ட கூட நீ பெருசானா என்ன ஆகணும்னு ஆசைப்படுறேன்னு கேட்டால் சொர்க்கத்துக்கு போகணும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த நினப்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த நினப்பை வச்சு மட்டுமே பயங்கரம் செழிப்பாக வாழ்ந்த ஒருத்தர் இருந்தார். கடலுக்கு நடுவில் இருக்கக்கூடிய அந்த நாட்டில் கடல் மாதிரியான ஒரு பங்களால தான் அவர் வாழ்ந்தார். அவர் இருக்கக்கூடிய பங்களாவை சுற்றி மட்டுமே அவ்வளோ பிரம்மாண்டமான ஏக்கர் கணக்கில் தோட்டங்கிறது இருந்துச்சு. அவருடைய கலெக்ஷன்ஸில் மட்டுமே ஏகப்பட்ட காஸ்ட்லியான யூரோப்பியன் கார்ஸுங்கிறது இருந்துச்சு. அதே மாதிரி மனுஷன் ஒரு பைக் ரேஸ் பிரிய காஸ்ட்லியான பைக்ஸ் எல்லாம் வாங்கி வச்சு குவிச்சிருப்பான். இதெல்லாம் சொல்லும்போது உங்களுக்கு யாரையாவது கம்பேரிசனுக்கு ஞாபகம் வந்ததுன்னா கம்பெனி பொறுப்பு இல்லை. இப்படி கார் பைக்குன்னு இல்லை, சொந்தமாக ஒரு ப்ரைவேட் ஜெட் இருக்குது, ஹெலிகாப்டர் இருக்குது, தனியாக ஒரு காலேஜே சொந்தமாக இருக்குது, டிவி ரேடியோ ஸ்டேஷனும் இவருக்கு சொந்தமான ஒன்று.
இப்படி இவருடைய சொத்து கணக்கு மட்டுமே கணக்கு பண்ணால் கிட்டத்தட்ட எட்நூறு கோடிக்கு மேலே இருக்கும் அப்படின்னு கணக்கு பண்ணுறாங்க. இப்படி பணபலம் மட்டும் இல்லை, ஏகப்பட்ட அரசியல் பலமும் அவருக்கு இருந்துச்சு. பிலிப்பைன்ஸ் அரசியலுடைய எலெக்ஷனில் யாருக்கு பிரச்சாரம் பண்ணணும், யாருக்கு ஆதரவு தெரிவிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் டிட்டர்மைன் பண்ணக்கூடிய இடத்துல அவர் இருந்தார். இன்ஃபேக்ட் சொல்லப்போனால் போன வாட்டி பிலிப்பைன்ஸுடைய பிரசிடெண்ட்டாக இருந்தார்ல ரோட்ரிகோ டூட்டர்டே, அவருடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு தான் அவர். ரோட்ரிகோ டூட்டர்டே எங்கே போனாலும் அவருக்கான ஃப்ளைட்டுக்கு இவருடைய பர்சனல் ஃப்ளைட்டை தான் எடுத்துகிட்டு போவார். அதே மாதிரி ஹெலிகாப்டர் எடுத்துகிட்டு போவாராம். கடந்த எலெக்ஷனில் மிஸ்டர் ரோட்ரிகோ அப்போலோவுடைய ப்ரைவேட் ஜெட்டையும் ஹெலிகாப்டரும் பயன்படுத்தி தான் பிரச்சாரத்தையே செஞ்சிருக்காரு. அதே மாதிரி அப்போலோ எந்த நாட்டுக்கு போய் எந்த பொருளை வாங்கினாலும் அதை ரெண்டாக வாங்குவாராம். ஒன்று அவருக்கு, இன்னொன்று ரோட்ரிகோக்கு. அவ்வளவு திகிரி தோஸ்தாக இருந்திருக்காங்க.
என் நண்பேண்டா.
இப்படி அசைக்க முடியாத அளவுக்கான அந்தஸ்தில் இருந்த அவரை தான் இன்னைக்கு தூக்கி உள்ளே வச்சிருக்கு பிலிப்பைன்ஸ் கவர்மெண்ட். அதுவும் சாதாரணமாக அரெஸ்ட் ஆகலை, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அவர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவர் அரெஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அவரோட ஃபாலோவர்ஸ் இருபதாயிரம் பேருக்கு மேலே அவர் தங்கியிருந்த பில்டிங்கை சுற்றி நின்று பாதுகாப்பு கோட்டையாக நின்றுருக்காங்க. அவங்க எல்லாரையும் அடித்து தள்ளி தாண்டி போய் தான் இவரை அரெஸ்ட் பண்ணவே முடிஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட ரெண்டு வாரத்துக்கு மேலே பெரிய போராட்டங்கிறது நடந்திருக்கு. அப்படி என்னென்ன குற்றச்சாட்டுக்கெல்லாம் இவர் கைதானார் தெரியுமா? பெண்களை கடத்தினது, குழந்தைகளை கடத்தினது, அப்படி கடத்தினவங்களை தப்பான தொழில் செய்யறதுக்கு கட்டாயப்படுத்தினது, பண மோசடி செஞ்சது, ஏகப்பட்ட சொத்து குவிப்புகளை பண்ணதுன்னு எக்கச்சக்கமான குற்றச்சாட்டுகள் இவர் மேலே இருக்கு. இவ்வளவு குற்றச்சாட்டுகளை செஞ்சவருக்கு தான் இத்தனை ஆயிரம் பேர் கிளம்பி வந்து பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க. பக்தி பரவசம் அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருந்திருக்கு. யார் இந்த அப்போலோ கியூப்லோய்? அவர் எப்படி இவ்வளவு பணம் சம்பாதிச்சார்? அதை விட முக்கியமாக உயிரை கொடுக்குற அளவுக்கான இவ்வளோ ஆயிரக்கணக்கான ஃபாலோவர்ஸை அவர் எப்படி சம்பாதிச்சாரு அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். அவர் எப்படி இவ்வளோ ஃபாலோவர்ஸை சம்பாதிச்சாரு அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன ஃபாலோ பண்ணுவீங்கன்னு சத்தியம் பண்ணி கொடுங்க.
என்ன கேப்பு?
டீசெண்டா இருக்கட்டுமேனு ஒரு கேப் போட்டா சந்தேகப்படுறீங்களே, கிடைச்ச வரைக்கும் கூட இருப்போம்.
அப்ப கேப் இல்லாம அடி.
ஆ.
ஆமா, thank you.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாவது வருஷம் ஏப்ரல் மாதம் இருபத்தஞ்சாம் தேதி பிறந்தவர் தான் அப்போலோ கியூப்லோய். ஒம்பது குழந்தைகளில் ஒருத்தராக இவர் பிறந்தார். இவருடைய குடும்பங்கிறது ரொம்ப வறுமையில் இருந்த குடும்பம். இன்ஃபேக்ட் சொல்லப்போனால் வறுமையின் காரணமாக தான் அவர் பைபிள் காலேஜுக்கே போய் சேர்ந்தார். பைபிள் காலேஜுங்கிறதுனா என்னென்னா பாஸ்டர்ஸ் ஆகிறவங்க படிக்கக்கூடிய காலேஜ். அந்த காலேஜை படித்து முடிச்சுட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு பாஸ்டர்ஸ் ஆகிறதுக்கான தகுதிங்கிறது வரும். அந்த பாஸ்டர் காலேஜுக்கு படிக்கிறதுக்கு டெய்லி சாப்பாடு கொடுத்துருவாங்க, ஃபீஸு ஃப்ரீ, இதெல்லாம் பார்த்து தான் படிக்கணும், அவ்வளோதானே, ஒரு டிகிரி வாங்கணும், அதுக்கு பைபிள் காலேஜுக்கு போய் சேருவோம் அப்படின்னு போய் சேர்ந்தார் அப்போலோ கியூப்லோய். ஆனால் அங்கே போனதுக்கப்புறமா தான் அவருக்கு ஒரு ஐடியாங்கிறது கிடச்சிது. அது என்னென்னா, பைபிள் காலேஜை படித்து முடிச்சுட்டு மக்களுக்கு கடவுள் சேவை செய்யணும்னு அவசியம் இல்லை, நமக்கான கரெக்டான சேவிங்ஸை செய்கிறதுக்கான வேலையை பார்த்தா போதும் அப்படின்னு அவருக்கு புரிஞ்சுது.
அதுக்கப்புறமா பிரசங்கம் செய்கிறதையே தன்னுடைய முழு நேர தொழிலாக மாற்றிக்கணும்னு முடிவெடுத்தார் அப்போலோ. அப்படி முடிவெடுத்ததுக்கப்புறமா அவருக்கு இந்த கல்லூரி காலம்ங்கிறது முடிவடையுது. அதுக்கப்புறமா United Pentecostal Church of Philippines அப்படிங்கிற ஒரு அமைப்பில் அவர் சேர்ந்து பாஸ்டராக வேலை பார்க்குறாரு. அப்படி பாஸ்டர் அங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இனிமே இங்கே வேலை பார்த்தா வேலைக்காகாது, தனியாக வெளியில் வந்து கடையை திறந்தாதான்டா வளர முடியும்னு முடிவெடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு செப்டம்பர் மாதம் ஒன்றாம் தேதி அவருக்குன்னு தனியாக ஒரு சர்ச்சை ஆரம்பிக்கிறார். அந்த சர்ச்சுடைய பெயர் Kingdom of Jesus Christ name above every name அப்படிங்கிறதான். பிலிப்பைன்ஸில் சுருக்கமாக இதை கேஓஜேசி அப்படின்னு கூப்பிடுறாங்க. இப்படி சர்ச்சை ஆரம்பித்து சாதாரணமாக ஒரு பிரசங்கம் செய்ய ஆரம்பிக்கல. அந்த இடத்துல இருந்து தன்னை ஒரு பாஸ்டர்னு சொல்லிக்கிறத விட கடவுளின் மகன், சன் ஆஃப் காட் அப்படின்னு சொல்லி பிரச்சாரம் பண்ண ஆரம்பித்தார். அதாவது இயேசு கிறிஸ்துவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மகன்னா அவருடைய செகண்ட் கம்மிங்கில் உலகமே அழிய போகுது, உலகத்தை காப்பாற்றுறதுக்காக கடவுள் என்ன தான் தேர்ந்தெடுத்திருக்காரு, நான் தான் கடவுள்கிட்ட நேரடியாக பேச முடியும்னு சொல்லி பிரச்சாரம் பண்ண ஆரம்பித்தார். ஆனால் இப்படி மாறும்போது அதுக்கு பேக்கப் வேணாம், அவருக்குன்னு ஒரு சூப்பரான கதைகள்லாம் உருவாக்க வேணாம், அதையும் உருவாக்க ஆரம்பித்தாங்க. அவர் பிறந்தப்போ அவர் வீட்டுக்கு வெளியில் எங்கேயோ இருந்து ஒரு கழுகு வந்து உட்காந்துச்சான். அவர் மறுநாள் கண்முழிக்கிற வரைக்கும் அந்த கழுகு அங்கேயே இருந்துச்சான். கடவுளுடைய கழுகா அது வந்து இவருக்கு ஆசீர்வாதம் பண்ணுச்சு அப்படின்னு கதையை கிளப்புனாங்க.
நல்லா இருக்க.
அவர் பிறந்தது நைட்டு. ஆனால் அவர் நைட்டு பிறந்த உடனே திடீர்னு வந்து வெளிச்சம் உண்டாக்கி அப்படியே பகலாக மாறிடுச்சு அப்படின்னு கதை சொன்னாங்க.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு.
இப்படி அவருடைய வாழ்க்கையில் நடந்த முக்கியமான விஷயங்களுக்கெல்லாம் ஒரு ஸ்பிரிச்சுவல் கதையை கட்டி விட்டு அவரை கடவுளுடைய மறு உருவமாக மாற்ற ஆரம்பித்தாங்க. காஷ்மோரா படத்தில் வர கார்த்தி மாதிரி பேக்ரவுண்ட் ஒர்க்லாம் அவ்வளோ ஹெவியாக இருந்துச்சு.
அட பாவிங்களா, நம்ம டெக்னிக் இதெல்லாம் என் தாத்தா காலத்திலே பண்ணிட்டோம், புதுசா தான் கண்டுபிடிக்கிறா. டேய்.
இவர் பிரச்சாரம் பண்ண ஆரம்பித்தது ரொம்ப ஏழை எளிய மக்கள்கிட்ட தான். நம்மளோட கஷ்டம்லாம் எப்படியாவது நீங்கிடாதா, கடவுள் எப்படியாவது காப்பாற்ற மாட்டாரா அப்படிங்கிற ஏக்கத்தோடு இருந்த அந்த மக்கள்கிட்ட கடவுள் என் மூலமாக உன்கிட்ட பேசுகிறாரா, நான் தாண்டா உன்னை காப்பாற்ற வந்தவன், எனக்கு நீ காசை கொடு, உன்னோட கஷ்டம் தானாக தீந்துருன்னு சொல்லி சொல்லியே காசு அவங்க கிட்ட இருந்து பிடுங்க ஆரம்பிச்சாரு அப்போலோ. வாரத்தில் சண்டே அதுவுமா கொடுக்குற காணிக்கை மட்டும் பத்தாது, மாதம் மாதம் நீ சம்பாதிக்கிற காசில் பத்து சதவீதம் எனக்கு கொடுத்துடணும் அப்படின்னு சொல்ல ஆரம்பித்தார். பைபிள்லேயே பத்து சதவீதம் தான் இருக்குது. ஆனால் நம்ம ஆள் பத்து பத்தாது, பதினெட்டு வேணும், இருபது வேணும், ஏன் ஐம்பது பர்சன்ட்டுக்கு மேலே வேணும் அப்படின்னு சொல்லி அடம்பிடிச்சுலாம் வாங்கியிருக்கார். இப்படி அவர் காசு வாங்கினவங்க எல்லாருமே பெரிய பெரிய பணக்காரர்கள் இல்லை, ஒவ்வொரு நாளும் தினக்கூலிக்காக வேலை செய்யக்கூடியவங்க.
கடவுளுக்காக செய்கிறோம், அதை முழு மனசோட செய்யணும்னு சொல்லி சம்பாதிச்ச காசை எல்லாத்தையும் இவர்கிட்ட கொட்டி கொடுத்துருக்காங்க. அப்படி வாங்கின காசை வச்சு இந்த மக்களுக்கு ஏதாவது நல்லது செஞ்சார், ஸ்கூலை கட்டினார், அதை பண்ணாருன்னு பார்த்தா இல்லை, இவருக்குன்னு ஏற்ற மாதிரி லக்ஸூரியஸான லைஃபுக்கு ஏற்ற செட்டிங்ஸை தான் உருவாக்குனார். ப்ரைவேட் ஜெட்டு, ஹெலிகாப்டர், பெரிய பெரிய பங்களான்னு அவருடைய லைஃப் ஸ்டைலுங்கிறதே டோட்டலாக மாறிச்சு. பதினாலு வருஷத்துக்கு முன்னாடி ஏபிசி நியூஸ் சேனல் இவரை போய் பேட்டி எடுத்தாங்க. அப்போ இந்த கேள்வியாகவே வைக்கிறாங்க, ஏங்க உங்களை ஃபாலோ பண்ணுற மக்கள்லாம் இவ்வளோ கஷ்டப்படுறாங்க, நீங்கள் இவ்வளோ லக்ஸூரியஸான லைஃபோடு இருக்கீங்களே அப்படின்னு கேட்டதுக்கு அவர் என்ன தெரியுமா பதில் சொன்னார்? இதையெல்லாம் நான் உருவாக்கலை, கடவுள் எனக்கு கொடுத்தாரு. என்ன முழுசாக நம்புங்க, எனக்கு கடவுள் என்ன செஞ்சாரோ அதை விட அதிகமாக உங்களுக்கு செய்வார் அப்படின்னாரு. எப்படி?
It is Him who gave me that. If it is not His will, how can I afford that? Well,
இதெல்லாம் போக எனக்கு பயங்கரமான சக்தியெல்லாம் இருக்குது, என்னால் குணப்படுத்த முடியாத எதுவுமே இல்லை அப்படின்லாம் பிரசங்கம் பண்ணார்.
I am now the owner of the earth.
இது எந்த அளவுக்கு அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னா, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பிலிப்பைன்ஸையே கொட்டாபாட்டோ அப்படிங்கிற நிலநடுக்கம்ங்கிறது புரட்டி போட்டுச்சு. நாற்பது பேருக்கு மேலே உயிரிழந்தாங்க. அந்த நிலநடுக்கம்ங்கிறது நான் தான் நிறுத்தினேன், ஸ்டாப்புன்னு சொன்ன நின்றுச்சு, இல்லைன்னா இன்னும் பெரிய சேதம் ஆயிருக்கும் அப்படின்னு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு. ஸ்டேட்மெண்ட்டை கேட்டு ஏகப்பட்ட பேர் கிண்டல் பண்ணாங்க. ஆனால் அவரை நம்பிக்கிட்டு இருந்தவங்க, அடடா அவர் சொன்னனால தானே நிலநடுக்கம் நின்றுருக்கு, எப்பேற்பட்ட மனிதர் அவர், எவ்வளோ அற்புதமானவர் அப்படின்னு புகழ்ந்து தள்ளினாங்க. அவரை புகழ்ந்து பாட்டெல்லாம் பாடினாங்க. அதுக்கப்புறமா ஒரு பெரிய புயலுங்கிறது பிலிப்பைன்ஸை தாக்குச்சு. என்னையா இந்த அளவுக்கு தாக்குதலை உருவாக்கியிருக்கு அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தப்போ நம்மால் என்ன தெரியுமா ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு? நான் இந்த வாட்டி ஸ்டாப்புன்னு சொல்லலை, ஏன்னா போன வாட்டி நான் சொன்னதை நம்பாமல் நிறைய பேர் கிண்டல் பண்ணாங்க, அதனால தான் நான் இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு விட்டுட்டேன் அப்படின்னு டைலாக் விட்டார். இதை விட ஹைலைட் என்ன தெரியுமா, இவர் மேலே இந்த குற்றச்சாட்டுலாம் உருவாக ஆரம்பிச்சது இல்லையா, அது கரெக்டாக கோவிட் டைமில் தான். கோவிட் டைமில் தான் அது எட்டி பார்க்க ஆரம்பிச்சது. அந்த சமயத்தில் என்ன தெரியுமா ஸ்டேட்மெண்ட் விட்டார்? என் மேலே பொய்யான குற்றச்சாட்டுகள் நீங்கள் வச்சனால தான் இப்படி ஒரு பேண்டமிக்கே வந்திருக்கு, என் மேலே வச்சிருக்கிற குற்றச்சாட்டெல்லாம் நீங்கள் ரிமூவ் பண்ணுங்க, இந்த வைரஸ் கண்டும் காணாமல் ஓடி போயிடும் அப்படின்னு சொன்னார்.
Don't stop persecuting and prosecuting and maligning the name of the appointed Son, and you will see much worse than the Omicron variant of this virus.
ஒரு சில பேர் கேட்கலாம், இதெல்லாம் இப்பவுமா நம்புறாங்க? நம்புறாங்களே, அது ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, இவருடைய சர்ச்சுக்கு மட்டுமே கிட்டத்தட்ட எழுபது லட்சம் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. அதுவும் பிலிப்பைன்ஸில் மட்டும் இல்லாமல் இரண்டாயிரம் சிட்டிஸ், உலகம் முழுக்க இருக்கக்கூடிய டூ தௌசண்ட் சிட்டிஸில் அவருக்கு ஃபாலோவர்ஸ் அப்படிங்கிறவங்க இருக்காங்க. இவ்வளோ லட்சக்கணக்கான ஃபாலோவர்ஸுடைய சப்போர்ட்டை வச்சுக்கிட்டு எவ்வளோ வேணால் சம்பாதிக்கலாம், என்ன வேணால் செய்யலாங்கிற மாதிரியான நினப்பில் இருந்தார் அப்போலோ. அதுதான் அவருடைய அரசியல் நுழைவுக்கும் காரணமாக இருந்துச்சு.
தொடர்ந்து பல பிலிப்பைன்ஸ் எலெக்ஷனில் அவர் பல கேண்டிடேட்ஸுக்கு சப்போர்ட் பண்ணுறது, அவங்களுக்கு ஃபண்ட் பண்ணுறது, தன்னுடைய சர்ச் மெம்பர்ஸை வந்து இவங்களுக்கு தான் ஓட்டு போடணும் அப்படின்னு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறது, இதெல்லாம் அவர் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறமா கடந்த முறை பிலிப்பைன்ஸுடைய பிரசிடெண்ட்டாக இருந்த ரோட்ரிகோ டூடெர்டேவுடைய நட்புங்கிறது அவருக்கு கிடைக்கிது. அவருடைய அத்தனை அரசியல் நகர்வுகளுக்கும் முழுமையான சப்போர்ட்டை அப்போலோ கொடுக்க ஆரம்பித்தார். அதே மாதிரி ரோட்ரிகோவும் அப்போலோவுக்கு முழுமையான ஆதரவு தந்தார். அவருடைய ஆட்சி காலத்தில் ரிலீஜியஸ் அட்வைசராக அப்போலோ தான் இருந்திருக்கார். அதனால் ஏகப்பட்ட செல்வாக்குங்கிறது ரோட்ரிகோவுக்கு இருந்துச்சு. இவ்வளவு அதிகப்படியான பணத்தையும் செல்வாக்கையும் வச்சுக்கிட்டு அவர் என்ன மாதிரியான அட்டுழியெல்லாம் பண்ணார் தெரியுமா? தன்னுடைய சர்ச்சுக்கு ஊழியர்களாக வர்றவங்கள வாலண்டியர்ஸாக தான் எடுத்தார். அவங்களுக்கு பெருசாக சம்பளம் கொடுக்கவே இல்லை. அதே மாதிரி மக்கள்கிட்ட இருந்து அதிகமாக கலெக்ஷன் வாங்கி சர்ச்சுக்கு கொடுத்தாங்க இல்லையா, சர்ச்சுக்குன்னா சர்ச்சுக்குங்கிற பேரில் வாங்கி அவருக்கு தான் அது போச்சு. அவருக்கு எவ்வளோ பேர் இந்த மாதிரி கலெக்ஷன் வாங்கி கொடுத்தாங்களோ அவங்களுக்கெல்லாம் ப்ரொமோஷன் தரேன் அப்படின்னு சொல்லி யூஎஸ்ஏ கனடாவுக்கு ஃபோர்ஜரியான விசாக்களில் அங்கே கொண்டு போய் விட்டு அங்கே கலெக்ஷன் பண்ணி சர்ச்சுக்கு அனுப்பணுங்கிற மாதிரியான வேலைகளை ஒப்படைச்சார். அந்த மக்கள் எல்லாரும் நம்மளை யூஎஸ்ஏ கனடாவுக்கு கடவுளோட பணி செய்கிறதுக்காக அனுப்பிச்சிருக்காரு, அதனால் அங்கே போய் வேலை செய்யணும்னு நம்பி போயிருக்காங்க. ஆனால் தவறான விசாவில் போயிருக்கோங்கிறது அவங்களுக்கு புரியவே இல்லை. ராப்லர் அப்படிங்கிற பத்திரிகை நடத்துகிற இன்வெஸ்டிகேஷனில் இவருக்கும் இவருடைய சர்ச்சுக்கும் சொந்தமாக அமெரிக்கா கனடாவில் நிறைய சொத்துகள் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாங்க. அதுலேயும் கலிஃபோர்னியாவில் Justin Bieber, Kim Kardashian, Will ஸ்மித்லாம் இருக்கக்கூடிய ஏரியாவில் ஒரு பங்களாவை இவர் வாங்கியிருக்காரு. அந்த பங்களாவுடைய வேல்யூ மட்டுமே கிட்டத்தட்ட ரெண்டு மில்லியன் டாலர் அளவுக்கு இருக்கும் அப்படின்னு கணக்கிட்டாங்க. அமெரிக்கா, கனடா, ஹுவாவேல இருக்கக்கூடிய சொத்துகளுடைய மதிப்பு மட்டுமே கிட்டத்தட்ட ஐம்பது கோடி ரூபா அளவுக்கு இருக்கும் அப்படின்னு இந்த இன்வெஸ்டிகேஷனில் தெரிய வந்துச்சு. அவ்வளவு அதிகமான சொத்தை வாங்கி குவிச்சிருந்தாரு இந்த அப்போலோ. அது மட்டும் இல்லை, குழந்தைகளை கடத்தி இந்த மாதிரியான நாடுகளுக்கு அனுப்பி கடவுளுடைய பேரை சொல்லி பிச்சை எடுக்க வச்சிருக்காரு. அப்படி அந்த குழந்தைகள் பிச்சை எடுத்த காசை வேற வேற சேரிட்டி ட்ரஸ்ட் பேரில் கொண்டு வந்து சேர்த்து அந்த பணத்தை தன்னுடைய சர்ச்சுக்கு அதுக்கப்புறமா மடைமாற்றி விட்டுருக்காரு. சர்ச்சுக்கு வந்த காசை எடுத்து அவர் பர்சனலாக செலவு பண்ணியிருக்காரு. அதே மாதிரி பிலிப்பைன்ஸில் தன்னுடைய ஃபாலோவர்ஸாக இருக்கக்கூடிய பெண்களையும் கடத்தி இந்த நாடுகளுக்கெல்லாம் அனுப்பி வச்சிருக்கார். இந்த பெண்களையும் குழந்தைகளையும் தவறான வேலைக்கு தப்பாக பயன்படுத்தியிருக்காரு, ப்ரெஷர் பண்ணி ஃபோர்ஸ் பண்ணி பயன்படுத்தியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இவருடைய சர்ச்சில் வேலை செய்கிறதுக்கு பெண் சீடர்களை நியமிச்சிருக்காங்க. இந்த பெண் சீடர்களுக்கு நிறைய அட்டுழியங்கள் அப்படிங்கிறது நடந்திருக்கு. நம்ம நாட்டில் ஏகப்பட்ட சாமியார்களுடைய கதைகளை நம்ம படிப்போம்ல, நியூஸில் அரெஸ்ட் ஆகும் போதெல்லாம் வரும்ல, பெண் சீடர்களை வந்து தப்பாக வந்து பாலியல் ரீதியாக வந்து துன்புறுத்துறாரு, அதனால தான் அவர் கைதானாருங்கிற மாதிரியான விஷயம் நடக்கும் இல்லையா? இது பிலிப்பைன்ஸில் அவருடைய சர்ச்சில் நடந்திருக்கு. ஒரு சில பெண் சீடர்களை நைட் டியூட்டி பார்க்கணும் அப்படின்னு ஃபோர்ஸ் பண்ணி இவருக்கு மசாஜ் பண்ணுறது கடவுளுக்கே மசாஜ் பண்ணுறதுக்கு சமம் அப்படின்னு சொல்லி இவருக்கு பர்சனல் மசாஜ் எல்லாம் செய்ய வச்சுருக்காங்க. அப்படி மசாஜோடு இல்லாமல் அவங்களை பாலியல் ரீதியாக பல கொடுமைகளை இவர் செஞ்சுருக்கார். இது எல்லாமே எப்போ வெளியில் தெரிய ஆரம்பிக்குதுன்னா, அந்த சர்ச்சில் இருந்து தப்பிச்சு வெளியில் ஓடி வந்த பெண்கள் குற்றச்சாட்டு வைக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமா தான் இது வெளியில் தெரிய ஆரம்பிக்குது. இவங்க எல்லாருமே ரொம்ப முன்னாடியே இந்த பிரச்சனைகளை சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் இவருடைய அரசியல் செல்வாக்கால் அது எல்லாமே மறைக்கப்பட்டிருக்கு. அவங்களுக்கு த்ரெட்ஸுங்கிறது போயிருக்கு. ஆட்சி மாற்றம் நிகழ்ந்ததுக்கு அப்புறமா தான் இந்த விஷயங்கிறது வெளியில் தெரிய ஆரம்பிச்சிருக்கு. அதே சமயத்தில் அமெரிக்காவுடைய எஃப்பிஐ இருக்காங்க இல்லையா, அவங்களும் இவரை வாண்டட் லிஸ்ட்டில் சேர்த்துருந்தாங்க. மோஸ்ட் வாண்டடாக இவர் இருக்கார் அப்படின்னு அறிவித்தாங்க. ஃபோர்ஜரி பண்ணி நிறைய பேரை நாட்டுக்கு அனுப்பியிருக்காரு, பண மோசடி செஞ்சுருக்காரு, அதே மாதிரி பாலியல் ரீதியான குற்றங்கள் செஞ்சுருக்காருங்கிறதன் அடிப்படையில் அவரை வந்து வாண்டட் லிஸ்ட்டில் வந்து அறிவித்தாங்க. இப்படி வெளியிலேருந்தும் ப்ரெஷருங்கிறது உருவாகி உள்ளுக்குள்ளேயும் ப்ரெஷருங்கிறது பெருசாக வெடிக்க ஆரம்பித்ததுக்கப்புறமா தான் இவருக்கு எதிரான நடவடிக்கை அப்படிங்கிறது தீவிரமடைய ஆரம்பிச்சது. இவருக்கு எதிரான குற்றச்சாட்டில் விசாரணை நடந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் ஜூன் மாதம் பத்தாம் தேதி அவரை எப்படியாவது கோர்ட்டில் வந்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி கோர்ட்டு உத்தரவு தராங்க. அவரை எப்படியாவது கொண்டு வந்து சேர்க்கறதுக்கான முயற்சி எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. மனுஷன் அப்ஸ்காண்டு, எங்கே போனாருன்னே தெரியல. அவர் எப்படியாவது பிடிச்சு கொடுக்குறவங்களுக்கு ஒரு கோடி பெசோ பரிசா தரோம் அப்படின்னு பிலிப்பைன்ஸ் கவர்மெண்ட் அறிவிக்கிற அளவுக்கு போச்சு. இதே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் ஆகஸ்ட் மாதம் பத்தாம் தேதி இவருடைய சர்ச் இருக்கக்கூடிய எழுபத்தி நாலு ஏக்கர் இருக்கக்கூடிய இடத்துக்குள்ளே தான் இவர் இருக்காரு அப்படிங்கிறத உறுதி செஞ்சு அவர் அரெஸ்ட் பண்ணுறதுக்காக போலீஸ் வந்து பெட்டாலியனோட போய் இறங்குறாங்க. அவரை அரெஸ்ட் பண்ணிடக்கூடாது, எப்படியாவது தடுக்கணும்னு சொல்லி இருபதாயிரத்துக்கும் மேலான அவருடைய ஃபாலோவர்ஸ் வந்து அந்த காம்பவுண்டை சுற்றி நின்று பெரிய போராட்டத்தை நடத்துகிறாங்க. ரெண்டு சைடும் அடிதடியாகி ஏகப்பட்ட பேருக்கு காயம். இவ்வளோ கலவரமும் ஒரு நாள் ரெண்டு நாள் நடக்கலை, ரெண்டு வாரத்துக்கு மேலே நடந்துச்சு. கடைசியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் செப்டம்பர் மாதம் எட்டாம் தேதி அதே வளாகத்துக்குள்ளே வச்சு கைது செய்யப்பட்டார் அப்போலோ கியூப்லாய். அவரோட சேர்த்து இன்னும் நாலு சபார்டினேட்ஸும் கைதானாங்க. அவங்க மேலே விசாரணை அப்படிங்கிறது இப்போ தொடங்கப்பட்டிருக்கு. தங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளை இவங்க மறுத்திருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு எதிராக ஏகப்பட்ட எவிடன்சஸ் இருக்குது அப்படின்னு பிலிப்பைன்ஸ் கவர்மெண்ட் வந்து சொல்லியிருக்காங்க. இதில் வேடிக்கை என்னென்னா, இவருடைய சொத்து இருக்குது பார்த்தீங்களா, இவருடைய சொத்தெல்லாம் இவர் மேலே கேஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆரம்பித்த உடனேயே முன்னாள் பிரசிடென்ட் இருந்தார்ல ரோட்ரிகோ, அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டாரு அப்போலோ. கேஓஜேசி சொத்துகள் அத்தனைக்கும் இப்போ அறங்காவலராக இருக்கிறது ரோட்ரிகோ தான். பாஸ்டர் அப்போலோவை கைது செஞ்சிருக்கிறது சட்டத்துக்கு புறம்பானது, அரசியல் ரீதியான காழ்ப்புணர்ச்சியோட இதை செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி ரோட்ரிகோ இப்போ வந்து குற்றச்சாட்டுகளை அடுக்க ஆரம்பிச்சிருக்காரு. இனிமேல் அவருக்கு என்ன நடக்கும், என்ன மாதிரியான தண்டனைகள் வழங்கப்படும், இல்லை அரசியல் செல்வாக்கை வச்சு அவர் வந்து விடுதலை ஆவாரா, எல்லாமே போக போக தான் நமக்கு தெரியும். ஆனால் கடவுளுடைய பேரை சொல்லி எவ்வளவு தூரம் ஏமாத்துறாங்க அப்படிங்கிறதுக்கு அப்போலோ கியூப்லாய் ஒரு மிக சிறந்த உதாரணம். நாம் அதை புரிஞ்சுக்கிட்டு தெளிவடையணும்.
அதே மாதிரி மத சம்பந்தப்பட்டவங்க அரசியலுக்குள்ளே தலையிட ஆரம்பித்தாங்கன்னா மக்களுக்கு அது இன்னும் எவ்வளவு பெரிய சிக்கலை எல்லாம் உருவாக்கும் அப்படிங்கிறதுக்கும் அப்போலோ கியூப்லாயுடைய கதை ரொம்ப சரியாக பொருந்தும். சரி, ஓகே பிக் பஸ், அப்போலோ கியூப்லாவுடைய கதை உங்களுக்கு ஒரு புதிய விழிப்புணர்வை தந்திருக்கும் நம்புகிறேன். இதை பற்றி நிறைய பேருக்கு போய் சேரணும்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அது மாதிரி நிறைய பேர் வீடியோஸை பார்த்துட்ருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அமைக்கிறங்க. ஃபேஸ்புக்கில் புதுசாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிவிடுங்க. அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.